தம்பி, உன் பேர் என்ன தம்பி? நான் தம்பியா? என்னை பார்த்து தம்பியா சொல்கிறீங்க? என் தலையெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? ஒரு பைத்தியக்காரன் போல் முடிய வச்சுருப்பேன், என்னை பார்த்து தம்பிங்கிறீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் எந்த சாதியை சேர்ந்தவங்க? என்னப்பா இந்த காலத்துலேயும் நீங்கள் வந்து சாதியை கேட்குறீங்களே, இது நியாயமா? ஆ? இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இந்த கேள்வியை தயவு செய்து என்கிட்ட மட்டும் இல்லை, யாருக்கிட்டையுமே இந்த கேள்வியை கேட்காதீங்க, சரிங்களா? சரி சரி. எந்த மதத்தை சேர்ந்தவங்க? மதமா? யானைக்கு தான் மதம் பிடிக்கும். ஏன் அந்த மதத்தை பற்றி கேட்குறீங்க? உங்களுக்கு எத்தனை மதம் தெரியும்? நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்க? என்னை பொறுத்தவரையில் எம்மதமும் சம்மதம் தான், சரிங்களா? இப்போ எத்தனை மதங்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். யூத மதம்னு ஒன்று இருக்குது, சோராஷ்டிரா மதம்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்து மதம் இருக்குது, கிறிஸ்துவ மதம் இருக்குது, இஸ்லாம் மதம் இருக்குது, புத்த மதம் இருக்குது, சமண மதம் இருக்குது, சீக்கிய மதம் இருக்குது. எந்த மதமுமே இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு எந்த மதமுமே கிடையாது. நான் எந்த மதங்களுக்கும் சாதிகளுக்கும் அப்பாற்பட்டவன். மனுஷன் பிறக்கும்போது எங்கேருந்து பிறந்து வந்தான் அதை தெரியுமா உங்களுக்கு? அதை பாருங்க, எங்கேருந்து வந்தான் அப்படின்னு பாருங்க. ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து தான் வந்தாங்க. வாலில்லா குரங்கு தான் வால் போச்சு. உங்கள் இடுப்பை திறந்து பாருங்க, முதுகில் கையை வச்சு பாருங்க, ஒரு பள்ளம் இருக்கும். உங்கள் இடுப்புக்கு மேலே ஒரு பள்ளம் இருக்கும் பாருங்க. அந்த பள்ளம் என்னன்னு கேளுங்க, யார்கிட்டையாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் கேளுங்க. வால் போச்சு, அதனால தான் உங்களுக்கு அங்கே ஒரு பள்ளம் இருக்குது. குரங்குலேருந்து வந்தாங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம், வேறு எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிறது போல் அவங்கள்ட்டையும் எல்லாமே கை கால் எல்லாமே இருக்குது. என்ன மரத்தில் அவன் இருந்தான், குரங்கு வந்து மரத்தில் இருந்தது. எப்பொழுது மரத்தை விட்டு கீழே இறங்கி நடக்க ஆரம்பித்தானோ அப்போ அவன் மனுஷனாக நிமிந்து போயிட்டான். குனிஞ்சவன் நிமிந்து போயிட்டான். மனித குரங்கு பல வகையில் இருக்குது. கடைசியாக இந்த மனித இனம்தான் கடைசியாக வந்தது. இதெல்லாம் நீங்கள் படிக்காமல் சும்மாவே நீங்கள் எதையாவது ஒன்று பேசுகிறீங்களே, உங்கள் ஜாதி என்ன, உங்கள் மதம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களே. எதுக்காக இந்த மதம் வேணும்? உங்களுக்கு சோறு வேணும், தூங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு வேணும், அவ்வளவுதானே. இதுக்கு இல்லாமல் உங்களுக்கு எதுக்கு ஒரு மதம் வேணும்? எதுக்கு ஒரு சாதி வேணும்? உங்கள் சாதியை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதா? ஆதி காலத்தில் பழங்குடிகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சாதியே கிடையாது. உலகம் ஃபுல்லாக பழங்குடிகள் இருக்காங்க. ஓ, மலையில் போய் பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் மதமே கிடையாது, ஜாதி கிடையாது, அவ்வளோதான். பழங்குடிகள்னு சொல்லுவாங்க.
பல பேரெல்லாம் பின்னாடி சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, புரியுதுங்களா? இனிமேல் யாருக்கிட்டேயும் உன் சாதி என்ன, உன் மதம் என்ன அப்படிங்கன்னு கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காதீங்க. நம்மெல்லாம் ஒன்று தான். உங்களுக்கு ஒரு பேர், எனக்கு ஒரு பேர். நீங்கள் அப்பா அம்மா வழியாக நீங்கள் வந்தீங்க, அதை போல் நானும் எங்கள் அப்பா அம்மா வழியாக தான் நானும் வந்தேன். எல்லாரும் அப்படித்தானே? அப்புறம் எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? இனிமே அப்படிலாம் கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காதீங்க. உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க. நமக்கு நல்ல கல்வி கொடுத்துருக்காங்க, அந்த கல்வியை தெரிஞ்சுக்குங்க. எவ்வளவோ காணொளிகள் இருக்குது, ஒவ்வொருத்தவங்க நிறைய எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் காதால் கேட்டாவே போதும், உங்களுக்கு நிறையா அந்த அறிவு வளரும், புத்தி தெளிஞ்சிடும். சரிங்களா? அவ்வளோதாங்க.